மசால் வறுக்கிறதுக்கு நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் கலர் மாறினதுமே ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, சீரகம் 1/4 ஸ்பூன், இந்த மாதிரி கொஞ்சமாக வெந்தயம் ஒரு 10-15 வெந்தயம் போல் சேர்த்து அதையும் வறுத்துருவோம். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், இதையும் வதக்கிடுவோம். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு தான் இந்த மாதிரி மசால் பொடி போடணும். அந்த தேங்காயில் இருக்க அந்த எண்ணெய் பசையிலே இது போல் நல்லா வறுத்து விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிடலாம். 150 கிராம் வெண்டைக்காய் இருக்கும், அதை வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் வெட்டியிருக்கேன். அது கூடவே கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துட்டு அந்த வலுவழுப்பு போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அந்த வலுவழுப்பு நூல் நூலாக வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் இது போல் வறுத்து எடுத்துக்கணும். அப்போ தான் வெண்டைக்காய் குழம்பு வந்து நல்லாயிருக்கும், அந்த வலுவழுப்பு இல்லாமல் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ மாற்றி வச்சிடலாம். அதே கடாயில் நம்ம வந்து வெண்டைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம், 2 வரமிளகாய், இந்த லைட்டாக வதக்கிடுவோம். அதுக்கப்புறமா இதில் ஒரு 300 கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை நான் வந்து இந்த சைஸில் வெட்டியிருக்கேன். ரொம்ப மெலிசாக வெட்டாமல் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வெட்டினீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் அந்த வலுவழுப்பு அந்த நூல் நூலாக வரும்ல, அதெல்லாம் போயிடும். இப்போ இதை வெங்காயத்து கூட சேர்த்துடலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு. இப்போ இதை நல்லா அந்த வலுவழுப்பு போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இதில் தண்ணி எதுவுமே ஊற்றக்கூடாது. ஊற்றாமல் இந்த மாதிரி பொறுமையாக வதக்கி எடுக்கணும். குழம்பு தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, அது கூடவே கொஞ்சமாக வெந்தயம், பொரிஞ்சதுமே கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயமும் ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். நல்லா வதக்கிடுவோம். நான் கொஞ்சம் சின்னதாக வெங்காயம் வெட்டியும் போட்டிருக்கேன், கொஞ்சம் முழு வெங்காயமாகவும் போட்டிருக்கேன். நல்லா ஆறிடுச்சு. முதல்ல இதை அரைச்சி எடுத்துருவோம். வெங்காயம் இது போல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் வந்து இதில் 3 தக்காளி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா சுருண்டு நல்லா வதங்கிருச்சு. அந்த வலுவழுப்பு ஒன்று கூட இல்லை பாருங்கள். அதனால் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சுனாலே இந்த மாதிரி சீக்கிரமாக நமக்கு வெந்து அந்த வலுவழுப்பு போயிடும். இப்போ இதுக்கு வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகும் 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து தட்டி அதில் சேர்த்துடலாம். இப்போ மிளகு சீரகம் தட்டணும் இல்லையா, அதை இதில் சேர்த்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். இது கூடயே கொஞ்சம் தேங்காய் துருவலும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். சூப்பரான ஒரு வெண்டைக்காய் பொரியல் ரெடி. அவ்வளோதான் பாருங்கள், பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தக்காளி வந்து நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வதக்கி வச்சிருக்க வெண்டைக்காயை சேர்த்துடலாம். கூடவே மசாலாயும் சேர்த்துருவோம்.
நல்லா மசால் போட்டு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டாச்சு. இப்போ வந்து புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். தேவையான உப்பு சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துடலாம். அவ்வளோதான். அளவுக்கு அதிகமாக வேண்டாம், கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரியே வச்சுக்கலாம். ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வேக வச்சிடலாம். குழம்பு வந்து ஒரு 10 நிமிஷம் வேகணும். அதுக்குள்ளேயும் சரி கீரை இருந்துச்சு, அதையும் ஒரு பொரியல் பண்ணி விட்டுறலாம். எண்ணெய் காஞ்சதுமே ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு பெரிய வெங்காயமும் 2 வரமிளகாயும். வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா ஒரு கட்டு முளைக்கீரை எடுத்திருக்கேன், அதை சின்னதாக வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். முளைக்கீரையில் மட்டும்தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, எந்த கீரையில் வேணாலும் பொரியல் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் இருக்கட்டும், தானாக வத்தி வரும். அதுக்கப்புறமா நம்ம கலந்துக்கலாம். இப்போ கலந்தோம்னா என்னென்னா கொட்டும், அதனால கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். தண்ணி எதுவும் ஊற்றலாம் வேண்டாம். இப்போ கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்து கலந்துடலாம். அவ்வளோதான். ஒரு 2 நிமிஷம் தான் கீரை வந்து நல்லா வெந்துடும். தண்ணி எதுவும் எக்ஸ்ட்ரா நம்ம ஊற்றவும் தேவையில்லை. நல்லா அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னாலே குழஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இப்போ வந்து கீரைக்கு தேங்காய் போட்டுக்கலாம். அடுப்பையும் ஆஃப் பண்ணி விட்டுறலாம். குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளே நமக்கு ஒரு கீரை பொரியலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ குழம்பு என்னாச்சுன்னு பார்த்துடலாம். பாருங்கள், குழம்பு வந்து 10 நிமிஷம் சூப்பராக நல்ல ஒரு பக்குவத்துக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். பார்க்குறதுக்கே அருமையாக இருக்குது. அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு, வெண்டைக்காய் வறுவல், கீரை பொரியல், சாதம். அருமையான ஒரு லஞ்ச் இன்னைக்கு ரெடி ஆயிடுச்சு. முதல்ல சோயா வந்து ஊற வச்சலாம். நல்லா தண்ணி பாருங்கள், நல்லா கொதிக்க வச்சிட்டேன். அதில் வந்து சோயா போட்டுக்கலாம். நமக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 100 கிராம் அளவுக்கு சோயா எடுத்திருக்கேன். நல்லா தண்ணியில் இந்த மாதிரி ஊற போட்டுடலாம். ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு அதை பாட்டுக்கு ஊறட்டும். இப்போ மாற்றி வச்சிடலாம். அடுத்ததாக பாருங்கள், குக்கரில் ஒரு 200 கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு கழுவிட்டு சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஊற வச்சு சேர்த்தாலும் சரி, கழுவிட்டு சேர்த்தாலும் சரி, அது உங்கள் விருப்பம். அவ்வளோதான். அது கூட ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். அடுத்து 3 பச்சை மிளகாய், ஒரு 5 பல் பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, 3 தக்காளி. அடுத்து மிளகாத்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்து மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன். அடுத்து உப்பு. இப்போ கலந்துருவோம். பச்சை மிளகாயும் மிளகாத்தூளும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அது வந்து நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி காரம் நான் சேர்த்துக்கிட்டேன், உங்களுக்கு உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கலாம். 5 விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஊற வச்சு தண்ணியெல்லாம் புழிஞ்சிட்டு கொஞ்சம் பச்சை தண்ணியை ஊற்றி அதையும் நல்லா புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சுக்கணும். அது கூட 1 ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். பச்சரிசி மாவு 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு 1/4 ஸ்பூன், சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் சேர்த்துருப்போம் கொஞ்சமாக.
ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் உப்பு, அடுத்து கொஞ்சமாக கரம் மசாலா, அதாவது 1/4 ஸ்பூனுக்கு கம்மியாக சேர்த்துக்கோங்க. அடுத்து மிளகுத்தூளும் ஒரு 1/4 ஸ்பூன். இப்போ கலந்துருவோம். அவ்வளோதான் பாருங்கள். நிறைய மசாலாலாம் தேவையில்லை, லைட்டாக இந்த மாதிரி கலர் கொஞ்சமாக இருக்கிற மாதிரி சேர்த்துக்கிட்டால் போதும். அவ்வளோதான். ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்கணும் அப்படிங்கிறது இல்லை, உடனே நம்ம வந்து வறுத்துக்கலாம். கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறைய எண்ணெய் ஊற்றி சில்லி அளவுக்கெல்லாம் தேவையில்லை, கொஞ்சமாக ஊற்றிட்டு பொரிச்சுக்கிட்டால் போதும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா போட்டு பொரிச்சிடலாம். எல்லாத்தையும் ஒட்டுக்கவே போட்டுடலாம். போட்டுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். சும்மா ரொம்ப நேரம்லாம் வறுக்க தேவையில்லை, லைட்டாக வறுத்தா போதும். பாருங்கள், அவ்வளோதான் வறுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நான் வந்து வேறு கடாய், முதல்ல கருப்பு கலர் கடாய் வச்சுருந்தேன், அதில் அடி பிடிக்குதுன்னு சொல்லிட்டு இந்த கடாய்க்கு வந்து நான் மாற்றிட்டேன். கொஞ்சமாக அப்படியே இந்த ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு, ஏன்னா நம்ம எண்ணெயில் தான் வறுத்து எடுத்திருக்கோம், அதனால் அதிகமாக வேணாம், கொஞ்சமாக ஊற்றிட்டு ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாதிரி நல்லா க்யூப் சைஸ்க்கு, ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி பெரிய சைஸ்க்கு வெட்டியிருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். அடுத்து ஒரு 2 பச்சை மிளகாய், லைட்டாக வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்குமே ஒரே ஒரு தக்காளி, அதையும் ரொம்ப குழைய விடக்கூடாது. பச்சை மிளகாயாக இருந்தாலும் எல்லாமே அந்த பச்சை மாதிரி அப்படியே இருக்கணும். அதை வந்து பச்சை மாறாமல் வதக்கி எடுத்துட்டு சும்மா ஒரு நிமிஷம் கூட வதக்க தேவையில்லை, ஒரு 30 செகண்ட் வதக்கிக்கிட்டால் போதும். கூடவே சோயா சாஸ் வந்து ஒரு 1/2 ஸ்பூன், இது கூட நம்ம பொரிச்சு வச்ச சோயாவை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்துருவோம். அவ்வளோதான். நல்ல காரசாரமாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும் பாருங்கள். இப்போ மல்லித்தழை தூவிட்டு ஒரு கிளறு, அவ்வளோதான். சூப்பரான ஒரு சைடிஷ். சும்மா கூட நார்மலாக ஒரு ஸ்நாக்ஸ் போல் கூட நீங்கள் ஒரு சாயங்கால நேரமாக ஒரு காரசாரமாக ஏதாவது சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சோயா செய்வீங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான சோயா வறுவல் ரெடி. நல்லா அப்படியே மட்டன் சிக்கன் வறுவல் செஞ்சு சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். வெறும் வாயில் கூட சாப்பிட்லாம், சைடிஷாக தான் வச்சு சாப்பிட்ணுன்னு எல்லாம் இல்லை. நான் வந்து இன்றைக்கி இது பருப்பு குழம்பு வச்சுருக்கேன், அதுக்கு சைடிஷாக தான் பண்ணியிருக்கேன். அருமையான பருப்பு வெந்துருச்சு. நம்ம கரண்டி வச்சு மசிச்சாலே போதும் போல், அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ வந்து பருப்பு மத்து வச்சு நல்லா கடைஞ்சிட்டு இதை தாளிச்சிடலாம். நல்லா தக்காளி நிறைய போட்டு இந்த மாதிரி பருப்பு கடைஞ்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஐயோ நல்லா கெட்டி பருப்பாக வச்சுக்கோங்க, அதுவும் தண்ணியாக இல்லாமல் நல்லா இது கூட எதுவுமே கலக்கக்கூடாது, அப்படியே கெட்டியாகவே வச்சுக்கணும். தண்ணி கூட லைட்டாக கலக்காமல் அப்படியே தாளித்து சாப்பிட்டா அப்படி இருக்கும். கொஞ்சம் மல்லித்தழையை போட்டுட்டு அப்படியே கடைஞ்சி விட்ருவோம்.
அப்படி சூப்பராக வெந்து அருமையாக வந்துருக்கு பாருங்க. பருப்பு கலரும் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் சீரகமும் கொஞ்சம் கடுகு சேர்த்து பொரிய விட்டுறலாம். அவ்வளோ. கடுகு சீரகம் பொரிஞ்சோன்னே ஒரு 2 பல் பூண்டு சின்னதாக வெட்டியிருக்கேன். இல்லைன்னா தட்டி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கூட 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள். அவ்வளோதான். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு பருப்பில் ஊற்றிடலாம். அவ்வளோதான், அருமையான ஆந்திரா பருப்பு ரெடி. டொமேட்டோ பப்பு சூப்பராக ரெடி. தக்காளி வந்து அதிகமாக போட்டுக்கோங்க, அப்போ தான் அந்த தக்காளியோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். புளியெல்லாம் ஊற்றணும் அப்படின்லாம் கட்டாயம்லாம் இல்லை. தக்காளி அதிகம் போட்டோம்னா புளி ஊற்றுறதுக்கெலாம் அவசியமே இல்லை. அதனால் இந்த அளவோட இப்போ முடிஞ்சுது. பருப்பு ரெடி, சோயாவும் ஒரு பக்கம் ரெடியாக இருக்குது, பருப்பும் ரெடி, சாப்பாடும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். இன்றைக்கி லஞ்ச் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஆந்திரா டொமேட்டோ பப்பு சாப்பாடு பாருங்க, அவ்வளோ அருமையாக நல்லா இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த பருப்பு மட்டும் தண்ணியாக இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் ரசமும் சேர்த்து சாப்பிட்றப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு சைடிஷாக ஒரு ஸ்பெஷல் ரெசிபி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோயா. சோயாவில் சில்லியும் இல்லாமல் வறுவலும் இல்லாமல் ஒரு அருமையான ஒரு வறுவல் இது. அதிகமாக மசாலா போடாமல் சும்மா லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா போட்டு இந்த மாதிரி வறுத்தெடுத்து இது மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாம் முழுசாக போட்டு அப்படியே வறுத்து சாப்பிட்றப்போ டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் இதை வந்து ஸ்நாக்காக கூட சாப்பிட்லாம், அந்தளவுக்கு ரொம்ப ருசி. இந்த மாதிரி ஒரு வெங்காயத்தையும் இது ஒரு இந்த மாதிரி ஒரு சோயாவை எடுத்து அப்படியே சாப்பிட்டிங்கன்னா சொல்லவே வேணாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து இந்த பருப்பு குழம்புக்கு தான் இந்த சைடிஷ் வச்சுருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். 1.5 கிலோ சங்கரா மீன் பொரிக்கிறதுக்கு நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே 1 ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அடுத்து மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். முதல்ல மசாலா எல்லாம் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா மீனில் மசாலா கலந்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 ஸ்பூன் சேர்த்துடலாம். கூடவே கார்ன்ஃப்ளவர் 2 ஸ்பூன், 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக லெமன் புழிஞ்சிக்கலாம், ஒரு லெமன் அப்படியே கலந்துருவோம். கூடவே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். மசாலா வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா கொஞ்சம் நீங்கள் தேவைப்பட்ட தண்ணி கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், மசாலா வந்து கரெக்டாக இருக்குது. உப்பு புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நான் மீன் சேர்த்துக்கிறேன். நான் வந்து இந்த மாதிரி முழுசாக தான் எடுத்து வறுக்க போகிறேன். நான் வந்து சங்கரா மீன் தான் எடுத்திருக்கேன். 1.5 கிலோ அளவுக்கு இது போல் முழுசாக தான் வெட்டி வாங்கிட்டு வந்திருக்கோம். அதில் அருமையாக அப்படி மசாலா தடவி வச்சேன். ஏன்னா சின்னதாக தானே இருக்குது, அதனால இது முழுசாக பொரிச்சா ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். எதை இதுக்கு போய் சின்னதாக வெட்டிக்கிட்டு, அதனால் இதை மொத்தமாக போட்டு அப்படி பொரிச்சு சாப்பிடுவோம்.
இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். பாருங்கள், சூப்பராக அப்படியே மீன் வந்து தடவி ரொம்ப அந்த கோட்டிங் வந்து அதிகமாக இருந்தாலும் நம்ம பொரிச்சு எடுக்கிறப்ப தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். அதனால் கரெக்டாக அந்த இது மேலே அப்படியே ஒன்று போல் அப்படி கலந்து வச்சோம்னா பொரிச்சு எடுக்கிறப்போ மசாலும் தெரியாது, மீனும் எதுன்னு தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். அவ்வளோதான். ஊறட்டும், அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து மீன் குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணலாம். எலுமிச்சை அளவுக்கு புளியை கரைச்சி அது கூட நான் வந்து நல்லா ஒரு மீடியம் சைஸ் தக்காளி 2 எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்து கரைச்சிக்கலாம். புளியும் தக்காளியும் நல்லா இந்த மாதிரி கரைச்சி எடுத்தாச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மல்லித்தூள் 1 ஸ்பூன் சேர்த்துடலாம். கூடவே மிளகாத்தூள் 1 ஸ்பூன். இது கூட என்ன செய்ய போகிறேன், ஆச்சி மீன் குழம்பு தூள் வந்து சேர்க்க போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் செஞ்சுருக்கேன். மீன் குழம்பு வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதனால சரி இந்த மீன் குழம்பு போட்டு ஒரு டைம் குழம்பு செய்யலாம் அப்படின்னு சொல்லி மீன் குழம்பு தூள் போட்டு கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுருவோம். நான் வந்து அரை கிலோ மீனுக்காக இந்த மசாலா வந்து போட்டிருக்கேன். 25 கிராம் இருக்கும் அந்த மீன் குழம்பு மசாலா பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு செய்கிறதுக்கு 25 கிராம் இருக்கும். நம்ம வந்து மல்லித்தூள் மிளகாத்தூள் ரெண்டு சேர்த்து 2 ஸ்பூன் சேர்த்துருக்கோம் இல்லையா. இது வந்து ஒரு அரை கிலோ மீன் வந்து செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா குழம்பு கொஞ்சம் அதிகமாக தானே இருக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி சூப்பர் மசாலா வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிச்சிடலாம். மீன் குழம்பு தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் வெந்தயம், 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு வெட்டியிருக்கேன், அதை சேர்த்துருவோம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு இதை சேர்த்துருவோம். அவ்வளோதான் பாருங்கள், நல்ல கலர் மாதிரி வந்துடுச்சு. அதே சமயம் ரொம்பையும் கருகவும் விடக்கூடாது. ரொம்ப வெங்காயம் கருகாமல் நல்ல பொன்னிறமாக அந்த மாதிரி வதக்கினதுக்கப்புறமா நம்ம கரைச்சி வச்ச மசாலா சேர்த்துடலாம். நல்லா குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துருவோம். புளிப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு, ரொம்ப அளவுக்கு அதிகமாக ஊற்றாதீங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் பக்குவமாக தண்ணி ஊற்றிட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு வேக விட்டுறலாம். அதுக்கப்புறமா எடுத்து பார்த்துக்கலாம். பச்சை வாடை போகிறதுக்காக தான் நம்ம வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட வேக வைக்கலாம்னு சொன்னேன். 10 நிமிஷம்லாம் இல்லை, ஒரு 7 நிமிஷம் இந்த மாதிரி இருந்துக்கிட்டாலே போதும் நமக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நான் அரை கிலோ அளவுக்கு அயில மீன் எடுத்திருக்கேன். வெறும் வால் மட்டும்தான் எடுத்திருக்கேன். அதை நல்லா கோடு போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் மிளகாத்தூள் உப்பு போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அப்படி இப்படி சேர்த்தோம்னா குழம்பு மீன் வந்து சாப்பிட்றப்ப வந்து சப்புன்னு இருக்கும் இல்லையா. ஆனால் இப்போ நம்ம உடனே சாப்பிட்டாலும் அந்த மீனில் உப்பு காரம் புளிப்பு எல்லாம் கலந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம அடுத்த நாள் சாப்பிட்றப்ப தான் பாருங்கள் மீன் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அப்போ உடனே உடனே நீங்கள் சாப்பிட்டீங்கனாலும் அந்த மீன் வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சதில்லை அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நான் காலாங்காலமாக நான் சமைக்க ஆரம்பிச்சிலேருந்து இந்த மெத்தட் தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் மீனை போட்டுட்டு நம்ம எந்த மீன் போட்டாலும் சரி போட்டுட்டு சும்மா சும்மா போட்டு சட்டியை போட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு டைம் போட்டுட்டு நல்லா ஒரு கொதி விட்டுறலாம். அவ்வளோதான். போட்ட உடனே கலந்துக்கலாம், தப்பு கிடையாது. அதையும் ரொம்ப போட்டு கலக்கக்கூடாது. அந்த மீன் முங்குறதுக்காக லைட்டாக இந்த மாதிரி கலந்து விட்டு நல்லா ஒரு கொதி விடுவோம் பாருங்கள் ஃபுல்லாக.
பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சா. அப்படியே மூடியை மறுபடியும் போட்டு அடுப்பை வந்து ஃபுல் சிம்மில் வச்சு 5 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம். மீன் வறுக்க போகிறோம். அவ்வளோ, எண்ணெய் காஞ்சதுமே மீனும் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி இருக்குது. அப்படியே பொரிச்சுக்கலாம். அவ்வளோதான், பொரிச்சு அப்படியே எடுப்போம். சூப்பராக இருக்குது, பார்க்குறக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. பாருங்கள், அப்படியே எண்ணெயில் கொஞ்சம் நேரம் அப்படியே ஒரு 10-20 செகண்டுக்கு வேக விட்டிங்கன்னா அப்படியே எண்ணெயில் ஒட்டாமல் வரும் பாருங்கள். அப்படியே மாற்றி போட்டுற வேண்டியது தான். இதே போல் ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மீன் குழம்பு அருமையான ஒரு பக்குவத்தில் ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம இறக்கி விட்டுறலாம். பாருங்கள், மீனும் நல்லா உடையாமல் அருமையாக வந்திருக்கு. நம்ம மீனில் இந்த மாதிரி கீரெல்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா உப்பு காரெல்லாம் சூப்பராக பிடிச்சிருக்கும். அவ்வளோதான். இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், எடுத்துடலாமா? சூப்பராக வெந்துருச்சு. நல்லா மொறுமொறுப்பாகவும் இருக்கும், அதே சமயம் உள்ளே பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். அருமை, அருமையான ஒரு டேஸ்ட்டில் அயில மீன் குழம்பும் ஒரு சங்கரா மீன் வந்து முழு மீன் வறுவலும் சூப்பராக இருந்துச்சு. சங்கரா மீன் வந்து கொஞ்சம் குட்டி சைஸில் இருக்கிறதுனால இந்த மாதிரி முழுசாக பொரிச்சோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால நான் முழு மீனாகவே போட்டு பொரிச்சிட்டேன். இதுவே ரொம்ப பெருசாக இருந்தால் வேணால் பாதியாக வெட்டிக்கலாம். ஆனால் இது குட்டியாக இருக்கிறனால நான் முழுசாகவே போட்டு பொரிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டேன் நான் முன்னாடியே எக்ஸ்ட்ரா பொரிச்சதில் அவ்வளோ ருசி, உப்பு, புளிப்பு, காரம், மீனுன்னு அவ்வளோ இருக்கும். சில மீன்கள் வந்து பொரிச்சாலோ குழம்பு வச்சாலோ ஒரு சில மீன்கள் தான் நல்லாயிருக்கும். எல்லா மீனுமே நம்ம வீட்டில் வாங்குறது கிடையாது. குறிப்பிட்ட கொஞ்சம் மீன் வச்சுருக்கேன் ஒரு வகைகள், அந்த மீன் மட்டும்தான் நம்ம வீட்டில் வாங்குவோம். அதில் சங்கரா மீனும் ஒரு மீன், அப்புறமா அயில மீன். இதுவுமே பார்த்திங்கன்னா அயில மீனை பொறுத்த வரைக்கும் குழம்பு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். அதனால் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு வச்சுட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுருக்கேன். அதில் வந்து தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கால் மூடி தேங்காயை இது போல் துருவி எடுத்திருக்கேன். இப்போ தேங்காய் துருவலை நல்லா அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். இப்போ தேங்காயில் இருக்க ஈரப்பதமெல்லாம் போயிட்டு லைட்டாக கலர் மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு 6லேருந்து 7 போல் வரமிளகாய், இதையும் நல்லா வறுத்துக்கலாம். அந்த தேங்காய் வந்து நல்லா கலர் மாறி பொன்னிறமாக வரும் பார்த்திங்களா, அந்த வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கணும். தேங்காய், மல்லி, அப்புறம் வரமிளகாயெல்லாம் சூப்பராக நல்லா மொறு மொறுப்பாக இந்த மாதிரி பொன்னிறமாக பார்த்திங்கன்னா வறுத்து எடுத்தாச்சு. இந்த பொன்னிறமாக வறுக்கிறப்ப பார்த்திங்கன்னா வீடே மணமாக இருக்கும். அது போல் நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம். மசாலா அரைச்சாச்சு. இப்போ கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகுளுந்து. கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதும் கருவேப்பிலை, ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கிடலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த மாதிரி வதங்கினாதான் நல்லா அந்த மசாலோட காரமெல்லாம் பிடிக்கும். இப்போ இதில் புளி சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு பெரிய எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன், அதை சேர்த்துடலாம்.
புளி ஊற்றவும் நல்லா கொதிக்குது பார்த்திங்களா. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா மசாலா, அதை சேர்த்துடலாம். அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு. இதை கலந்துடலாம். அவ்வளோதான், கலந்தாச்சு. இப்போ தண்ணி சேர்த்துருவோம். இப்போ தண்ணி சேர்த்துடலாம். அளவுக்கு அதிகமாக தண்ணி சேர்க்க வேணாம். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு கிரேவி மாதிரி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், தண்ணி ஊற்றியாச்சு, நல்லா கலந்தாச்சு. ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாம். பார்த்திங்கன்னா 10 நிமிஷம் நல்லா வேக வச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கெட்டி சேர்ந்து வந்துருச்சு. அவ்வளோதான், இதோட அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அருமையான உள்ளித்தீயல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, கடுகு பொரிச்சதுமே கருவேப்பிலை, 2 வரமிளகா, அடுத்து ஒரு பெரிய வெங்காயம், இதை வதக்கிடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இதை நல்லா கிளறி விட்டுறலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 3 நிமிஷத்துக்கு ஒருக்க எடுத்து கிளறி விட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், காய் வேக வேக அந்த வெண்டைக்காயில் இருக்க வலுவழுப்பு வந்து பார்த்திங்கன்னா நூல் நூலாக வெளியில் வருது பாருங்கள். இந்த மாதிரி அந்த நூல் நூலாக வராமல் அந்த வெண்டைக்காய் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம இதை வறுத்து எடுக்கணும். அது வரைக்கும் நம்ம இதை வறுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் நல்லா வதக்கணும். இப்போ அந்த டைமில் அந்த நூல் நூலாக வந்துச்சு பார்த்திங்களா, அது எதுவுமே இப்போ இல்லை பாருங்கள். வெண்டைக்காய் வந்து உதிரி உதிரியாக தனித்தனியாக வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ இது இருக்கட்டும். இதுக்கு ஒரு மிளகு சீரகம் வந்து தட்டி எடுத்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு அரை ஸ்பூன் சீரகம். இப்போ இதை தட்டிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குருணை குருணையாக தட்டி எடுத்தாச்சு. வெண்டைக்காயும் பார்த்திங்கன்னா நல்லா அந்த இருக்கிற அந்த பிசு பிசுப்பு லைட்டாக இருந்துச்சு பார்த்திங்களா, அதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. நம்ம வதக்குனதுலேயே வெண்டைக்காயும் நல்லா வெந்திருக்கும். நம்ம இதில் ஒரு துளி தண்ணி கூட சேர்க்கலை. அந்த தண்ணி சேர்க்காம அந்த சூட்லையும் அந்த எண்ணெயில் மட்டும்தான் நம்ம வறுத்து எடுத்திருக்கோம். இப்போ நம்ம பொடிச்சோலையா அதை சேர்த்துடலாம்.
அவ்வளோதான். அடுத்து நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். வெண்டைக்காய் பொரியலுக்கு எப்பயுமே நம்ம தண்ணியே சேர்த்துக்கக்கூடாது. தண்ணி சேர்த்துக்காம தான் வெண்டைக்காய் பொரியல் செய்யணும். நீங்கள் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கொல கொலப்பாகவே இருக்கும். அது வந்து பிசு பிசு வந்து மாறாது. இந்த வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா எல்லா சாதத்துக்குமே சைடிஷாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் வெண்டைக்காய் கட் பண்ணுறது ரொம்ப மெலிசாக கட் பண்ணாமல் கொஞ்சம் பெரிய பெரிய துண்டுவாக இருக்கிற மாதிரி நீங்கள் கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த வழுவழுப்பு வந்து சீக்கிரமாக போயிடும். உங்களுக்கும் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் குட்டி குட்டியாக கட் பண்ணினீங்கன்னா என்னாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வதக்க வதக்க அந்த வெண்டைக்காய் வந்து ஒன்று சேர்ந்துக்கும், சின்ன சின்னதாக ஒன்று சேர்ந்துக்கிட்டு அந்த பிசு பிசுப்பு வந்து போகாது சீக்கிரமாக. அதுக்காக தான் இந்த மாதிரி நான் பெருசாக வந்து கட் பண்ண சொல்கிறேன். அவ்வளோதான். கேரளா ஸ்டைல் உள்ளித்தீயல், வெண்டைக்காய் பொரியல், அவிச்ச முட்டை, வெள்ளை சாதம்.
இதே போல் நீங்களும் ஒரு லஞ்ச் மெனு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போது எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கடுகு, கொஞ்சமாக வெந்தயம். கடுகு வெந்தயம் பொரிஞ்சதுமே கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. இப்போ ஒரு 3 தக்காளி. தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். 1, 2, 3 ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ இதை வதக்கிடலாம். இது போல் மிளகாத்தூள் மல்லித்தூளெல்லாம் போட்டு இந்த மாதிரி எண்ணெயில் அந்த தக்காளி கூட சேர்த்து நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டணும். ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு அந்த மசாலாவோட பச்சை வாடை போகிற வரைக்கும் இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் நான் வந்து பச்சை பட்டாணியை 8 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதே தான் சேர்த்துருக்கேன். இப்போ கலந்து விட்டுறலாம். பட்டாணியில் உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதே தண்ணியில் தான் சேர்த்துருக்கேன். பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கணும். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துடலாம். அவ்வளோதான். தேவையான உப்பு வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட வேகட்டும். அவ்வளோதான். பார்த்திங்கன்னா பட்டாணி குழம்பு சூப்பராக ரெடி ஆயிருச்சு. மசாலா அதிகமாகவே நம்ம சேர்த்துக்கல, கம்மியான மசாலாவில் அருமையான ஒரு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிடலாம்.
கடுகு பொரிஞ்சதுமே வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பச்சை மிளகாயை சேர்த்துடலாம்.
ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நீல வாக்கில் தான் வெட்டியிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுறலாம். ரொம்ப பொன்னிறமாலாம் வதக்க தேவையில்லை. இந்த அளவுக்கு லைட்டாக வதக்கிக்கிட்டால் போதும். இந்த டைமில் நம்ம வந்து சின்னதாக ஒரு தக்காளி, 3 முருங்கைக்காயை சின்னதாக வெட்டியிருக்கேன்.
தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள் போட்டு இதை கலந்துடலாம். அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். முருங்கைக்காய் முங்குற அளவுக்கு நல்லா தண்ணி ஊற்றிடலாம். இப்போ மூடி போட்டு வேக வச்சிடலாம். அந்த தண்ணி வற்றி வேகட்டும். முருங்கைக்காயில் தண்ணி வற்றி நல்லா வெந்து வந்துடுச்சு. கடைசியாக நல்லா ஒரு வதக்கு வதக்கி விட்டுட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு முருங்கைக்காய் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது வெறும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே போல் சைடிஷாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். முருங்கைக்காய் மசாலா, பட்டாணி காரக்குழம்பு, சாதம், ரொம்ப அருமையான ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு செஞ்சு முடிச்சிட்டோம்.